வணக்கம் கன்னி ராசி நேயர்களே. அதாவது எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலில் நாங்கள் டெய்லியும் உங்களுக்கான ராசி பலன் மட்டும் இல்லாமல் நல்ல எனர்ஜியும் நம்பிக்கையும் ஷேர் பண்ணுறது தான் எங்களுடைய மெயின் கோல். இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரவங்களை யாரோ ஒருத்தர், அதாவது உங்கள் கூடயே இருந்து முதுகில் குத்தக்கூடிய ஒருவர் யார் அப்படின்னு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கன்னி ராசிக்காரங்க அப்படின்னாலே நீங்கள் நம்புகிற அன்புக்கே சிலருக்கு பொறாமைன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் ஃபேமஸ். நீங்கள் யாரை அக்கறை பட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஆளோட துயரத்தை நீங்கள் தோளில் எடுத்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு அன்பு வந்து மிக முக்கியம். உங்களோட பேரழகான தன்மை என்ன அப்படின்னா நீங்கள் நம்புறீங்க, நீங்கள் நெருங்குறீங்க, நீங்கள் நல்லது மட்டும் நினைக்கிறீங்க. ஆனால் அது எல்லாருக்குமே லாய்க்கு இல்லை. உங்களோட நல்ல மனசு அதே பல பேர் தங்களை கணக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் கேட்டுக்கோங்க, கன்னி ராசிக்காரங்களுக்கு துரோகி எப்போதுமே தூரத்தில் கிடையாது, அருகிலும் நெருக்கத்திலும் நிழலோட கூட்டத்தில் தான் இருக்காங்க. நீங்கள் சரியாக இருக்கீங்களான்னு கேட்குறவங்க பின்னால் பேசுகிறவங்களா இருக்கலாம். இந்த நாட்களில் உங்களுக்கு அதிகமாக அக்கறை காட்டுறவர் ஒருத்தர் இருக்கலாம். நீங்கள் ஓகே தானே, நீங்கள் ஏதோ குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கே, என்ன சொல்லணும் என்று கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஸ்டோரியை ஸ்லோலியாக கேட்டு எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு தோணும், வாவ் என்னை இவ்வளவு புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா அவங்க உங்கள் கதையை கேட்கறது கேருக்காக கிடையாது, அதை வேற இடத்துல ரீட்டைல் செய்யறதுக்காகத்தான். அதாவது கன்னி ராசிக்காரராக இருந்தால் உங்கள் சொன்ன கஷ்டத்தையே அந்த ஷேடோ பர்சனை காசிப்பாக மாற்றிடுவாங்க. உங்கள் உண்மையான ஸ்டோரியை அவங்க வெர்ஷனில் ட்விஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் நல்லவர்னா அதுதான் அவங்களுக்கு பிடிக்காத விஷயம். உங்கள் மைண்டு யாரோ மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது ராசி தான் சொல்லுது, கன்னி ராசிக்காரங்க எப்பொழுதுமே சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் ஹார்ட்டாக திங்க் பண்ணுறீங்க, ஹீட் ஆனாலுமே மனசை லீட் பண்ணுறீங்க. அந்த மனசில் நுழைஞ்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க உங்களோட ஹிடன் எனிமி. அதாவது அவங்க வந்து உங்களுக்கு எதிரி தான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் கூட இருக்கனால நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அது கிடையாது. அவங்க உங்களுடைய எதிரி. யார்? மறைமுகமான எதிரி அப்படின்னு சொல்லலாம். உங்களோட முடிவுகளை கொஷின் பண்ணுவாங்க. உன்னோட தைரியத்தை எப்பயுமே ஸ்லோவாக கொஞ்சம் குறைச்சி எடை போட்டுகிட்டே இருப்பாங்க. இல்லை இது உன்னால் முடியாது, வேணாம், பயமாக இருக்கு, நீ அதை பண்ணி வேறு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி உங்களை எப்பொழுதுமே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தவங்க கூடயே இருந்து உன்னை செகண்ட் கெஸ் பண்ணுவாங்க.
வேணாம், இது பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களோட முடிவையே மாற்றக்கூடியவங்க தான் அவங்க. நீங்களா இதை பண்ண முடியும்னு கேட்பாங்க. இவங்களோட வாய்ஸ் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை டவுன் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப விஷமாக ஒருத்தவங்க இருக்காங்க. உங்கள் வயிற்றுக்குள்ளே நாட் போடுறவங்க தான் அந்த பின்குத்து உறவு. அதாவது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ட்ரைட் இருக்கும். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நல்லதாக ஆள் இருக்கே வந்தாலே உள்ளுக்குள்ளே ஒரு அமைதி குலைக்க ஃபீலிங்ஸ் வரும். ரீசன் புரியாமல் அன்ஈஸியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஃபீலிங் வந்து சும்மா வராது. ராசி உங்களுக்கு டேஞ்சர் சிக்னல் கொடுக்குதுன்னு அர்த்தம். பின் குத்த காத்திருப்பவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் நல்ல மனசை மனம் இல்லாமல் யூஸ் பண்ணுறவராக இருப்பாங்க. உங்கள் அன்பை வந்து சீப்பாக பார்ப்பாங்க. நீங்கள் என்ன தான் உங்களுக்கு அன்பு கொடுத்தாலும் சரி இது வேற அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்குவாங்க. உங்கள் கதையை மற்றவங்ககிட்ட ஸ்டோரியாக மாற்றிடுவாங்க. நீங்கள் உங்களோட ஃபீலிங்ஸை கூட மற்றவங்ககிட்ட ஒரு கதை மாதிரி சொல்லி என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணும்போது சைலண்ட்டாக கிராஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை வச்சே நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசிக்கு பின்னாடி குத்துபவர் எப்போவுமே நீங்கள் அதிகமாக ஹெல்ப் பண்ணுற ஆள் தான். யாருக்கு நீங்கள் அதிகமாக ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் குணத்தில் அதிகம் பாதிக்கிற விஷயம், நீங்கள் யாருக்கு உதவுனாலுமே நீங்கள் அது எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ஹார்ட்டாக இருக்கீங்க. எப்பொழுதுமே உங்கள் இதயத்திலிருந்து அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க அந்த உதவியை வாங்கிக்கிட்டு திரும்ப உங்களுக்கு அதை கெடுதல் தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் தான் ஒரு நாள் உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் சொல்லாத விஷயத்துக்கு தண்டனை கொடுக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு துரோகம் எப்போவுமே ஸ்ட்ராங்கர்கிட்டருந்து வரவே வராது. உங்கள் கையை பிடிச்சவங்க கையை விட்டே குத்துவாங்க. அதாவது கன்னி ராசி யார் யாரை கவனிக்கணும்னு ராசின்னு சொல்கிறனால கேட்டுக்கோங்க. எப்போவுமே உங்கள் ப்ராக்ரஸை டவுன் ப்ளே பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் ஸ்ட்ரெஸ் மட்டும் வந்து கலக்கிறவங்க, உங்கள் க்ரோத்தை யாராவது பார்த்தாலே முகம் பிளாண்ட் ஆகிறவங்க. நீங்கள் குறை சொல்கிறவன் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ தப்பான ப்ளேம் பண்ணுற, உன்னோட சீக்ரெட்டை சேஃபாக வச்சுக்க முடியாதவர், அவங்க தான் அந்த ஸ்னேக் எனர்ஜி வச்ச ஷேடோ பர்சன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்க இதயத்தில் ஹர்ட் ஆனாலுமே அந்த ஹர்ட்டை க்ரோத்தாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ராசி நீங்கள் தான். பின்னாடி குத்துற ஆள் விலகுனதும் உங்கள் மனசு ரொம்ப ஃப்ரீ ஆயிரும். உங்கள் கெரியர் ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு புதுசாக நல்ல மனிதர்கள் வர ஆரம்பிப்பாங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு நிலை காட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போது இழப்பது லாஸ் கிடையாது, அது ஒரு கிளென்சிங், அது ஒரு டீடாக்ஸ், அது ஒரு ரீபர்த் அப்படி கூட சொல்லலாம். நீங்கள் உண்மையாக இருந்ததுக்கு, நீங்கள் அன்பை கொடுத்ததுக்கு, நீங்கள் யாரையும் காயப்படுத்தாமல் நடந்ததுக்கு நல்ல மனிதர்கள் உங்களை வாழ்க்கையை அடைஞ்சு நிரப்புவாங்க. உங்களை பின் குத்தினவர்களே அவங்க கர்மா வட்டத்தில் தான் விழுவாங்க. நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கவே வேண்டாம். யூனிவர்ஸ் உங்களுக்காக அதை செஞ்சு கொடுக்கும். மிக முக்கியமான க்ளோசிங் மெசேஜ் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அது. உங்களோட துரோகி யார் அப்படின்னா யாரோ கிடையாது, உங்களுக்கு மிக அருகில் இருந்த ஒருத்தர் தான். ஆனால் அதை you will not loss.
நீங்கள் தவறானவரை இழக்கிறது கிடையாது, உங்களுக்கு சரியான மனிதரை பெறுவதற்கான வழின்னு நீங்கள் நினச்சிக்கணும். கன்னி ராசிக்காரங்க பின்னாடி குத்துறதால திருமுழுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போது கிளென்ஸ் ஆகுறீங்க, நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறீங்க, நீங்கள் நிச்சயமாக வளர போகிறதுனால சிலர் விட்டு போகிறாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு இப்போது கன்னிராசியை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே ஒருத்தவங்களை நம்பி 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 நீங்கள் மேலே போகிறத கூட நீங்களாவே தடுத்து தடுத்து கீழே வந்துட்டுருக்கீங்க. அவங்கனால தான் கீழே வரீங்க. அது உங்களுக்கே தெரியாமல் அவங்க போடுற பிளான். கன்னிராசிக்காரங்க நீங்கள் எப்பயுமே வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையுமே பிளான் பண்ணி லாஜிக்காக ப்ரெசன்ஸாக எப்பயுமே டீட்டெயில் ஓரியன்டாக உங்கள் மனசு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். நீங்கள் யாரையாவது நேசிப்பீர்கள் என்றால் அதற்கு முழு மனமும் முழு அக்கறையும் உங்களோட அன்புக்கு சிலர் பொறாமை கொள்ளும் நேரமும் வரலாம். அதோட கவலை வேண்டாம், அதுவே யூனிவர்ஸ் உங்களுக்கு அனுப்பும் ஃபர்ஸ்ட் வார்னிங்னு சொல்லலாம். உங்களோட பின்குத்த காத்திருக்கும் நபர் அப்படிங்கும் பொழுது அவர்கள் எப்போது பக்கத்தில் வராங்களோ உங்களோட முடிவுகளையும் உங்களோட நகர்வுகளையும் உங்களோட ஸ்மால் விக்டோரியஸ் அனைத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களை வெளிப்படையாக எதிரி போல எதிர்கொள்வதே கிடையாது. ஆனால் உங்களோட ஒவ்வொரு நகர்வையுமே மென்டலில் கால்குலேஷன் பண்ணி பண்ணக்கூடிய நபராக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட முகத்தில் சிரிப்பு, மெல்ல மெல்ல வார்த்தைகள் வண்ணமயமாக இருக்கலாம். ஆனால் அது உங்களுக்காக கிடையாது. அவங்க ப்ரைஸ் கொடுக்கறத போது இது ரியல் சப்போர்ட்டாக இருக்காது. உங்களோட ஒர்க் அல்லது சக்ஸஸை ஸ்மாலாக காட்டி சப்டல் பொறாமையை இன்சர்ட் பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் பர்சனல் லைஃப்பில் மிகவும் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. உங்களோட சீக்ரெட்டை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது அக்கறைக்காக கிடையாது, இது ஃப்யூச்சரில் உங்களை வச்சு செய்யறதுக்கான ஒரு இதுன்னு சொல்லலாம். உங்களோட மிஸ்டேக்கை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. நீங்கள் சிறு தோல்வியை ஃபேஸ் பண்ணும்போது அவங்க சப்டிலாக இன்சல்ட் செய்யலாம் அல்லது ப்ளேம் ஷிஃப்ட் பண்ணலாம். உங்களோட மென்டல் மேப் என்ன, எமோஷ்னலாக நீங்கள் எப்படி இருக்கீங்க, சீக்ரெட்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வீக்னஸ் என்ன, நீங்கள் எதை நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ரொம்ப சப்போர்ட்டாக இருக்க மாதிரி நடிப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அது ஒரு ப்ரிப்ரேஷன் தான். உங்களை முன்னேற்றத்திற்கு அப்டகல்ஸை வச்சு கான்ஃபிடென்ஸை ஷேக் பண்ண ஃப்யூச்சரை அட்டாக் பண்ணுறதுக்காக இவ்வளவு தூரம் இப்படி நடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்பொழுதுமே எந்தாவது கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா அதை ஸ்மாலாக அலர்ட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் நெருங்கியவர்கள் விரும்பும் நேரத்தில் நடக்கும் சைலண்டான அப்சர்வேஷன் உங்களோட அச்சீவ்மெண்ட்டுக்கு ரியாக்ஷனில் சப்டல் இரிட்டேஷன், ஹிட்டன் கம்பேரிஷன்ஸ் இருக்கும். உங்களை சைலன்ஸ் அப்சர்வ் பண்ணும் ஆட்டிடியூட்னு சொல்லலாம். இந்த நிழல் ஆளோட மைண்ட் மோட்டிவாக இருக்கும். உங்களோட கிரெடிட்டபிலிட்டியை சட்டிலாக ரெடியூஸ் பண்ண, உங்களோட டிசிஷன் மேக்கிங்கை டவுட்டாக கன்வெர்ட் பண்ண, உங்களோட ட்ரஸ்ட்டை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு, உங்களோட ரெப்புடேஷனை சோசியல் சேலஞ்சாக பண்ணுறதுக்காகத்தான். யாரோ ஒருத்தர் உங்களோட பிஹேவியரை கவனித்து உங்களுக்கான இதை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி பின்னாடி போய் இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க, இதுதான் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேங்கே வச்சுருந்து உங்களை அழிக்கிறதுக்கு, உங்களை முதுகில் குத்துறதுக்கு உங்கள் கூடயே இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து இவ்வளவு பிளானும் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களோட ஷேடோ பர்சன் வந்து பின் குத்த காத்திருப்பவர். யூனிவர்ஸோட கிரேஸ்னால தெரியும் உங்களுக்கு அது யார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அவங்களோட மாஸ்கோட ஸ்லைட் ஆகும். உங்களுக்கு நான் சொல்லும் பொழுதே அவங்க ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு போயிருக்கும். அவங்க சைலண்ட்டாக த்ரெட்டை வெளிப்படுத்துவாங்க. நீங்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு மிக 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 ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா தான் இருக்குது. நீங்கள் அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தொழிலில், உங்கள் காதலில், உங்கள் குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே, செல்வத்தில், செழிப்பில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முன்னேறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அவங்க கூட இருக்கிறதுனால தான் உங்களுக்கான அனைத்து தடைகளும் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களே அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு கூட இருக்கிறவங்கன்னு சொல்லியாச்சு, உங்கள் கை கோர்த்து நடக்கக்கூடிய ஒருவங்கன்னு சொல்லியாச்சு. அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்னும் வெற்றியை ஈஸியாக நீங்களே கண் கூட பார்க்கக்கூடிய நேரமும் வந்துருச்சு. அது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற நேரமும் உங்களுக்கு வந்துருச்சு. எப்பொழுதுமே இனி உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தோட சந்தோஷமாக, செல்வ செழிப்போட சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.